ஹாய் ஹலோ வணக்கம், welcome to headline story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, நம்ம 7 பேரும் நம்ம நட்பின் சக்தியை கொண்டு கண்டிப்பாக அந்த போட்டியில் வின் பண்ணியே தீருவோம் அப்படின்னு எல்லாம் ரொம்ப ஜாலியாக இருந்திருப்பாங்க. இப்போ அப்படியே போட்டி நடக்குது. போட்டியோட ரூல்ஸ் படி 7 7 பேர் இருக்கணும் ஒரு டீமில். இப்போ ஆப்போசிட் டீம்லேருந்து 4 பேர் தாக்குறதுக்காக வர்றாங்க. டைம் அவனோட அந்த எலக்ட்ரிக் பாலை மலை மாதிரி தூவி விட குட்டி பையன் அவனோட நெருப்பு சக்தி யூஸ் பண்ணுறான். அதெல்லாம் வெடிச்சு செத்துறது. அந்த 4 பேரும் அவுட் ஆகுறாங்க. அவுட் ஆகிற 4 பேரும் அந்த டீமோட கேப்டன் காலால் எட்டி உதைக்கிறான். இதை பார்த்துட்டு ஹீரோ கேட்குறான், ஒரு டீமை சேர்ந்தவங்கள இப்படி தான் நீ நடத்துவியா அப்படின்னு கேட்குறான். என்ன டீமை சேர்ந்தவங்களா? அவங்க யாருன்னு உனக்கு தெரியுமா? டீமில் 7 பேர் இருக்கணுங்கிறது போட்டியோட ரூல்ஸ். அதனால எனக்கு கீழே வேலை செய்கிற வேலைக்காரவங்களை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு நம்ம சொல்கிறான். உங்களெல்லாம் தோக்கடிக்கிறதுக்கு நாங்களே போதும் அப்படின்னு அவன் ரொம்ப ஆணவமாக பேசிகிட்டு இருக்கான். இங்கே ஹீரோ எல்லாட்டையும் சொல்கிறான், யாருமே அவன் பேசுகிறத மனசில் எடுத்துக்க கூடாது, நம்ம பிளான் படி எல்லாம் கரெக்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்கிறான். இப்போ இளவரசி எல்லாருக்கும் பவர் கொடுக்க ஆரம்பிக்கிறா. குட்டி பையனுக்கும் ஹீல்னாக்கும் இடையில பயங்கரமாக சண்டை போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் டைமோக்கும் அங்கே இருக்கிற ஒரு நெருப்பு பையனுக்கும் இடையில பயங்கரமாக சண்டை போயிட்டுருக்கு. அந்த கேப்டன், ஓ நீ தான் என் கூட மோத போறியா, வா வா அப்படின்னு ஹீரோக்காக சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவும் சண்டைக்கு வரான். அந்த டீம் கேப்டனும் அவனோட அந்த 3 பிளேடை வீசி விட ஹீரோ அவனோட ஊதா நிற கண்களை யூஸ் பண்ணி அதை அசால்ட்டாக சமாளிக்கிறான். அப்படி குட்டி பையனை காமிக்கிறாங்க. ஹில்னா என்ன பண்ணுறா அப்படின்னா, அவளோட 4வது சோல்ட்ரிங்கான ஒரு ஃபாக்ஸ் சோல்ட்ரிங்கை யூஸ் பண்ணுறா. அதுக்கு 9 வாள்கள் இருக்கும். அதை வச்சு அசால்ட்டாக அந்த குட்டி பையன் கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. ஒரு கட்டத்தில் குட்டி பையனை அவள் மயக்கலாம்னு நினைக்கும் போது அந்த இடத்துக்கு ஹீரோயின் அவகிட்ட இருந்தால் மயக்கிற பவர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு ஹில்னாவை தடுக்கிறா. இப்போ ஹீரோயினும் குட்டி பையனும் சேர்ந்து ஹில்னா கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அப்படியே ஹீரோவை காமிக்கிறாங்க. அந்த கேப்டன் எவ்வளோ வேகமாக அவனோட பிளேடை வீசினாலும் ஹீரோ அதை அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுறான். அம்மா உன் கண்ணில் என்ன பவர், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு அந்த கேப்டன் கேட்கும்போது, என்னை எதிர்கொள்ள முடியல அப்படிங்கிறதுக்காக கண்டபடி பேசிகிட்டு இருக்கே அப்படின்னு ஹீரோ கேட்குறான். நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்னால் என்ன வின் பண்ண முடியும்னு நீ நினைக்கிறியா? இது என்னோட முழு பவரையும் நான் உனக்கு காமிக்கிறேன் அப்படின்னா அவனோட சோல்ட்ரிங்ஸை வெளி காமிக்கிறான். அவன்கிட்ட 5 சோல்ட்ரிங் இருக்குது. நான் ஏன் தெரியுமா என்னோட சோல்ட்ரிங்ஸை வெளி காமிக்க மாட்டேன்? 5 சோல்ட்ரிங்ஸை பார்த்தா என்கிட்ட யாருமே சண்டைக்கு வர மாட்டாங்க, எல்லாம் பயந்து ஓடி போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப ஆணவமாக நீ பேசுகிற அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஆமாம், ஏன்னா என்னோட ஆன்ம சக்தி ஒரு பிளேடு, இது ரொம்பவே சக்தி வாய்ந்தது, அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே ஷார்ப்பானது, ரொம்ப அதிவேகமானது. இவன் டைலாக்காக பேசிகிட்டு இருக்கும்போது ஹீரோ அவனோட அந்த கொடி சக்தியை யூஸ் பண்ணி தாக்குறான். ஆனால் அந்த கேப்டன் அவனோட பிளேடால் அந்த கொடியை வெட்டி விட்டுறான். ஏய் இதெல்லாம் ஒரு சக்தின்னு இதை வச்சு நீ என்னை தாக்கணும்னு நினைக்கிறியா இப்படி சொல்லிட்டு அவனோட 3 பிளேடை வரிசையாக நிறைய அனுப்பி வைக்கிறான் அந்த கேப்டன். ஆனால் ஹீரோ அந்த சுவாந்தியன் கலை மூலமாக அதுலேருந்து அப்படியே ஈஸியாக எஸ்கேப் ஆகி வர்றான். அதில் ஒரு பிளேடு கழுத்துக்கு நேரம் வர பிளேடை அவன் திசை திருப்பி விடுறான். ஆனால் அது அவனோட கழுத்தை லைட்டாக கிழிச்சிட்டு போகுது. உடனே அந்த கேப்டன் கேட்குறான், என்னோட பிளேடை நீ எப்படி திசை திருப்புன அப்படின்னு கேட்குறான்.
அப்போது இளவரசி என்ன பண்ணுறான்னா அந்த கலர் பாம்ஸை அந்த கேப்டன் மேலே வீச குட்டி பையன் அதை வெடிக்க வைக்கிறான். ஆனால் இது எல்லாத்தையுமே ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுறான் அந்த கேப்டன். அதே நேரத்தில் அங்கே டைமோவை காமிக்கிறாங்க. அந்த நெருப்பு பையனை தடுக்கிறதுக்காக ஜிஜியோட ஹெல்ப்போட ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க சக்தியை ஒன்றிணைச்சு அந்த சக்தியை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் ஹீரோயின் ஹீனா கூட சண்டை போட்டுட்டு இருக்கா. திடீர்னு ஹீரோயின் அங்கேருந்து மறைஞ்சி அவளோட டெலிபோர்ட்டிங் பவரை யூஸ் பண்ணி அந்த டைமோ கூட சண்டை போட்டுற ஒரு நெருப்பு பையன் அவனை மிதித்து எட்டி உதச்சி ஸ்டேஜை விட்டு வெளியே அனுப்பி விட்டுறா. குட்டி பையனும் அதுக்கு ஹெல்ப் பண்ணுறான். இப்போ அவன் அவுட் ஆயிடுறான். இதை பார்த்துட்டு அந்த டீம் கேப்டன் பரவாயில்லையே நல்லா தான் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்போ அடுத்ததான் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஹீனாவை அட்டாக் பண்ணுறாங்க. ஹீனாவும் பயங்கரமாக வந்து அவங்கள திருப்பி அட்டாக் பண்ணுறா. ஃபஸ்ட்டு குட்டி பையனை அவுட் பண்ணிடுறா, ரெண்டாவதாக ஜிஜியையும் அவுட் பண்ணிடுறா. இந்த டைமில் ஹீரோயின் அவளோட ஸ்பீட் பவரால் ஹீனாவை தாக்க வர கேப்டன் இதை பார்த்துட்டு அவனோட மூன் பிளேடை அனுப்பி வைக்கிறான். உடனே ஹீரோயின் அவளோட டெலிபோர்ட்டிங் பவரை யூஸ் பண்ணி அந்த அட்டாக்லேருந்து தப்பிச்சிடுறா. இப்போ ஹீரோயின் அந்த கேப்டனை பார்த்து, நீ இப்போ எதுக்காக எனக்கு ஹெல்ப் பண்ண, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னா அவள் என்கிட்ட தோத்துருப்பா, இப்படி நான் வந்து வின் பண்ணுறதுக்கு நான் தோத்தே போகலாம் அப்படின்னு போட்டி விட்டு வெளியே போயிடுறா ஹெலினா. உடனே அந்த கேப்டன் என்ன சொல்கிறான்னா, உங்கள் எல்லாரையும் சமாளிக்க நான் ஒருத்தனே போதும் வாங்கடா அப்படிங்கிற மாதிரி நிற்கிறான். இப்போ அந்த கேப்டன் என்ன பண்ணுறான்னா அவனோட அந்த பிளேடு இருக்குல்ல அதை ரொம்ப பெருசாக மாற்றி அதை அனுப்பி வைக்கிறான். ஃபர்ஸ்ட் அந்த டைமோவை தாக்கிட்டு போகுது. ரெண்டாவதா முசுக்கியோட அந்த இரும்பு பிடியை உடச்சிட்டு இளவரசிக்கு நேராக போகுது. இதை பார்த்துட்டு ஹீரோ சொல்கிறான், தயவு செஞ்சு முசுக்கி இளவரசி ரெண்டு பேரும் பின் வாங்கிருங்க அப்படின்னு சொல்கிறான். இல்லை நாங்கள் சண்டை போடுவோம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. உங்கள் ரெண்டு பேரோட உயிர் ரொம்ப முக்கியம், பின்வாங்குங்க அப்படின்னு டைமோ சொல்லிடுறான். சரின்னா அவங்க ரெண்டு பேரும் பின்வாங்கிடுறாங்க. இப்போ அந்த கேப்டன் அவனோட பிளேடால டைமோவை தாக்க போக கரெக்டாக ஹீரோ நடுவில் அந்த சிலந்தியோட சக்தியோட வந்து அதை தடுக்கிறான். இதை பார்த்துட்டு இந்த கேப்டன் சொல்கிறான், பரவாயில்லையப்பா நீ பலவிதமான சக்திகளை வச்சிருக்கியே, இருந்தாலும் என்ன உன்னால ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அவனோட 4 கோலையும் உடச்சி வீசிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக அவனோட 3 பிளேடை அனுப்பிட்டே இருக்கான் அந்த கேப்டன். ஹீரோவும் அதை ஓரளவுக்கு சமாளிச்சிட்டு இருக்கான். இந்த டைம்ல டைமோ அவனோட சக்தியால் அந்த கேப்டனை அட்டாக் பண்ண போகிறான். ஆனால் டைமாவால் அந்த கேப்டன் கிட்ட கூட நெருங்க முடியல. இந்த டைம்ல அந்த கேப்டன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா ஹீரோவோட அந்த சிலந்தி கால்களை சுக்கு நூறாக உடச்செறிஞ்சிடுறான். இன்னொரு பிளேடை ஹீரோவை கொல்றதுக்காக அவன் அனுப்பி வைக்கிறான். இதை பார்த்துட்டு ஹீரோக்கு வேற வழியே இல்லாமல் அவங்க அப்பா சொல்லையும் மீறி அவனோட ரெண்டாவது மார்ஷியல் சோலான அந்த ஸ்கை ஹேமரை எடுத்துடுறான். இதை பார்த்துட்டு ஹீரோவோட மாஸ்டர் ஷாக் ஆயிடுறாரு. மற்றவங்க முன்னாடி இந்த பவரை காமிக்காதன்னு சொல்லுவோம், ஆனால் அவன் காமிச்சிட்டானே, இனிமேல் இவங்க யாருமே இவனை நிம்மதியாக வாழ விட மாட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு அந்த கேப்டன், என்ன உங்ககிட்ட 2 மார்ஷியல் சோல் இருக்கா அப்படின்னா நீ ஒரு மேதாவி, ஆனால் இன்னைக்கு நீ என் கையால் சாக போறிய அப்படின்னு அவன் மறுபடியும் ஆணவமாக பேசிகிட்டு இருக்கான். இப்படி இவன் பேசிகிட்டு இருக்கும்போதே ஹீரோ அவனோட உடஞ்சி போன அந்த சிலந்தி கால்களை வச்சு கேப்டனோட கழுத்துக்கு குறி வச்சிடுறான். அப்போ இவ்வளோ நேரம் நீ என்னை திசை திருப்பிட்டு இருந்தியா அப்படின்னு கேப்டன் கேட்குறான். ஆமாம், நம்மளோட ஆப்போசிட் போட்டியாளர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட தந்திரமாக தான் நம்ம செயல்படணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கும்போதே ஹீரோயின் அவளோட டெலிபோர்ட்டிங் சக்தியை யூஸ் பண்ணி கேப்டனை வந்து ஓங்கி ஒரு கிக்கு விடுறான். அவன் ஸ்டேஜை விட்டு வெளியே போய் விழுந்துடுறான். இந்த போட்டியில் நம்ம டீம் வின் பண்ணிடுறாங்க. சந்தோஷம் எல்லாருக்கும் தாங்க முடியல. அவ்வளோ ஹாப்பியாக கையை தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. இவங்க வின் பண்ணதை பார்த்து அந்த ஃப்ளவர் மாஸ்டருமே சந்தோஷப்படுறாரு. இப்போ அந்த தோற்று போன கேப்டன் ரொம்பவே சோகமாக அங்கேருந்து போகிறான். இப்போ இந்த வின் பண்ண டீமுக்கு பரிசு கொடுக்கறதுக்காக அசுர தலைவி அவளோட சிம்மாசனத்துலேருந்து இறங்கி வர்றா. அப்போது அங்கே பிளாக் கலர் ஏதோ தண்ணி மாதிரி ஒரு விஷயம் தெரியுது. அதுக்குள்ளே இருந்து அந்த கோஸ்ட் மாஸ்டர் வெளியே வர்றான். அவன் அசுர தலைவியை அட்டாக் பண்ணுறதுக்காக வேகமாக வர்றான். அது மட்டும் இல்லாமல் நிறைய கிராண்ட் மாஸ்டர் வர்றாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து அசுர தலைவியை அட்டாக் பண்ண வர்றாங்க. அசுர தலைவிக்கு என்ன ஆகும், இவங்க இதெல்லாம் சமாளிச்சிருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.